எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து ஆரம்பித்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பூர்த்தியாக்கப்பட்ட மார்க்கம்தான் இனிய இஸ்லாமிய மார்க்கம். அவ்வாறு நாயகத்தால் பூர்த்தி செய்யப்பட்ட மார்க்கத்தை முழுமையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சென்றவர்கள் சஹாபாக்கள். சஹாபாக்கள் கொடுத்த இஸ்லாத்தில் எந்த குறைபாடுகளும் இல்லாமல் அதை அடுத்த தலைமுறைக்கு கைமாறினார்கள் தாபியன்கள். இப்படி தலைமுறை தலைமுறைகளாக கைமாறி நம் வரை இன்று இஸ்லாம் வந்து சேர்ந்திருக்கிறது. இப்படி கைமாறப்பட்ட இஸ்லாத்தை அங்கீகரித்து அதன்படி வாழ்ந்து வருகிற நம்மை அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கிடையில் இந்த இஸ்லாம் வந்த பாரம்பரியத்தையும் இன்று நாம் பின்பற்றுகிற இஸ்லாத்தையும் குறை சொல்லி குற்றம் கூறி நமக்கிடையில் பிளவுகளையும் குழப்பங்களையும் உண்டாக்குபவர்களுக்கு பித்அத்வாதிகள், வழிகட்டவர்கள், குழப்பவாதிகள் என்று நாம் சொல்லுகிறோம். இந்த குழப்பவாதிகள் கூறும் குற்றச்சாட்டுகளுக்கு சரியான பதில் கொடுப்பதுதான் நம்முடைய சேனலின் நோக்கமாகும். பல்லாண்டு காலங்கள் அரபு மதரசாக்களில் ஷரீஅத்தை கற்றுக்கொண்டு மௌலவி ஆலிம் பட்டத்தை நாங்கள் பெறுகிற பொழுது எங்களுடைய உஸ்தாதுமார்கள் அந்த பட்டத்தை எங்களிடத்தில் தரும் பொழுது செய்த வசியத்துகளில் ஒரு வசியத்து, இது போன்ற பிதஅத்துக்காரர்களுக்கு எதிராக மார்க்கத்தை காக்கும் போர் வாளுகளாக நீங்கள் ஆயிருக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். அந்த வார்த்தையை தான் நம்முடைய சேனலுக்கு நாம் பெயர் சூட்டியிருக்கிறோம். இது போர் வாளாகும், பிதஅத்துகளுக்கு எதிராக மார்க்கத்தை காக்கும் போர் வாள். இந்த குழப்பவாதிகளின் சதியில் சிக்கிக்கொண்டு இஸ்லாத்தை தவறாக புரிந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த வீடியோக்களை கண்டு விளக்கத்தை பெறுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டுகளில் வந்து உங்கள் சந்தேகங்களை நீங்கள் பதிவு செய்யலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் அதற்குண்டான பதில் விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த சகோதரர்களுக்கும் குடும்பக்காரர்கள், நண்பர்கள் எல்லோர்களுக்கும் இதை அனுப்பி வைத்து விளக்கத்தை பெறச் செய்யுங்கள். அல்லாஹ் நன்மையை செய்வானாக. நான் உங்கள் அப்துல்லா தாவூதி அல் அர்ஷதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.